அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு ப மூன்றாம் பருவம் இயல் இரண்டில் இலக்கணத்தில் அணி இலக்கணம் பார்த்துட்ருக்குறோம். அதோடைய தொடர்ச்சியாக ஏகதேச உருவக அணி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி உருவக அணி பார்த்துருந்தோம். உருவக அணி அப்படின்னா ஓமேயம் முன்னாடியும் ஓமை பின்னாடியும் இருக்கும். ஓமை ஓமையம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து உருவக அணி. ஏகதேச உருவக அணி அப்படின்னா செய்யுளில் கூறப்படும் இரு பொருட்களுள் ஒன்றை மட்டும் உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணி. அதாவது ஒரு செய்யுளில் ரெண்டு பொருள் இருக்கும், அதில் ஒன்றை மட்டும் கம்பேர் பண்ணியிருப்பாங்க, உருவகப்படுத்தியிருப்பாங்க, இதுக்கு இது மாதிரி இருந்தது அப்படின்னா, இன்னொன்று வந்து உருவகப்படுத்தாமல் விட்டுருந்தாங்கன்னா அது வந்து ஏகதேச உருவக அணி. உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது ஈஸியாக புரியும். இது பாருங்கள், அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இந்த தொடர் படித்து பார்த்தீங்கன்னா அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இதில் அறிவை வந்து எதோட உருவகப்படுத்தியிருக்கிறாங்கன்னா விளக்கோட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அறியாமை எதோட சொல்லியிருக்கணும்? இருளை நீக்க வேண்டும் சொல்லியிருக்கலாம். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமை என்னும் இருளை நீக்க வேண்டும் சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல அந்த அறியாமையை வந்து இருளோடு அவங்க ஒப்பிடவே கிடையாது. அறிவை மட்டும் விளக்கோடு ஒப்பிட்டு உருவகப்படுத்தி அறியாமையை அப்படியே விட்டுட்டாங்க. அதாவது அறியாமையை எதோடையும் உருவகப்படுத்தலை. ஸோ செய்யுளில் கூறப்படும் இரு பொருட்கள் ஒன்றை மட்டும் உருவகம் செய்து அறிவு அறிவை மட்டும் விளக்கோடு உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் அறியாமையை எதோடையும் உருவகப்படுத்தலை. அப்படி இருந்துச்சுன்னா இந்த அணி ஏகதேச உருவக அணி. ஒரு ரெண்டு திருக்குறள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த திருக்குறள் பாருங்கள். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். அதாவது இந்த குறள் பார்த்திங்கன்னா சினம் அப்படிங்கிறத வந்து நம்ம எதோட உருவகப்படுத்திக்கிறோம்னா சினத்தை நெருப்பாக உருவகப்படுத்திய வள்ளுவர் சுற்றத்தாரை தெப்பமாக உருவகம் செய்யாமல் விட்டதால் இது ஏகதேச உருவக அணி. அதாவது இந்த குறளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். நமக்கு சினம் இருந்தது அப்படின்னா அது எப்படி இருக்குமா, அது நெருப்பான நெருப்பாகி அந்த சினம் நம்மை மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவரையும் அழித்து விடும் அப்படிங்கிறது இந்த குறளோட அர்த்தம். அப்போ சினத்தை வந்து இந்த நெருப்போடு உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த சுற்றத்தாரை வந்து எதன்னு சொல்ல, நம்மை பாதுகாப்பவர்களாக இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய சுற்றத்தார், தெப்பமாக இருந்து பாதுகாக்கக்கூடியவங்க, அவர்களை வந்து தெப்பத்தோடு உருவகப்படுத்தலை. ஸோ அப்போ சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும்ன்றதில் வந்து சினத்தை நெருப்போடு உருவகப்படுத்திட்டு சுற்றத்தாரை உருவகப்படுத்தாதனால இதில் வந்து ஏகதேச உருவக அணி வந்திருக்கு. இன்னொரு குறள் பார்க்கலாம். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கு தத்தம் கருமமே கட்டளைக்கல். அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொருவர்களுடைய செயல்களை பொறுத்து தான் அவங்களுடைய தரத்தை வந்து நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கிறது அந்த குறளோட அர்த்தம்.
இது பாருங்கள், வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைகளாக உருவகம் செய்துவிட்டு, அதாவது மனிதர்களோட செய்யக்கூடிய செயலை வந்து எதோட உருவப்படுத்துகிறாங்கன்னா, இப்போ தங்கத்தை வந்து எப்படி குவாலிட்டி செக் பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்லாம் வந்து உரசி பார்ப்பாங்க கல்லில். ஸோ அந்த மாதிரி பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைகளாக உருவகம் செய்துவிட்டு, எதை எதை உருவகம் செய்கிறாங்க? மக்களுடைய செயல்களை உருவகம் செய்துவிட்டு அவங்களுடைய உயர்வையும் தாழ்வையும் வந்து அப்படி உரைகளில் ஏதோ உரசி பார்க்குறோம், பொண்ணை தான் உரசி பார்க்குறோம். அப்போ அவங்களுடைய செயல்களை உரசி பார்க்கும்போது பொண்ணோட ஒரு உரசி பார்க்குற அந்த உரைகளோட ஒப்பிடும்போது அவங்களுடைய உயர்வு தாழ்வு வந்து அந்த பொண்ணோட குவாலிட்டியை பொறுத்து, நல்ல தங்கம் இல்லை ச கம்ம ம இதானது அப்படின்ற மாதிரி உயர்வையும் தாழ்வையும் பொண்ணோட ஒப்பிட்டு இருக்கணும், உருவகம் படுத்தி இருக்கணும். ஆனால் இதில் வந்து உருவகப்படுத்தலை. அப்படி உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இது ஏகதேச உருவக அணி. நல்லா பார்த்துங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைகளாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இது ஏகதேச உருவக அணி. ஸோ ஏகதேச உருவ அணிக்கு ரெண்டு திருக்குறள் பார்த்தாச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நம்மளோட எல்லா வீடியோஸும் பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.